மார்னிங் வந்து என்னால் hair care drink, all in one immunity drink குடிக்க முடியல. ஸோ ஆஃப்டர்நூன் ஃப்ரீ ஆனதும் நான் குடிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஹேர் கேர் ட்ரிங்க் ஃபுல்லாக காலி. நான் குடிக்கிறது வந்து கமல் நேச்சுரல்ஸோட hair care drink and in one immunity drink.
all
நான் இப்படி தான் போடுவேன், ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போடுவேன். லெமன் பிழிஞ்சு அப்படியே குடிச்சிருவேன். அண்டு மார்னிங் வந்து எப்போதுமே வந்து ஒரு வேளை கண்டிப்பாக பயோட்டின் ப்ரோட்டீன், மில்லட் ப்ரோட்டீன் வந்து இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக மார்னிங் கொடுத்துருவேன், இல்லைன்னா ஆஃப்டர்நூன் கொடுப்பேன், இல்லை ஈவினிங்னாவது கொடுத்துருவேன். ஏன்னா அன்னைக்கு தேவையான சத்து கிடைக்கணுங்கிறதுக்காக. ஸோ இன்றைக்கி மார்னிங் என்னால் கொடுக்க முடியல. ஸ்கூல் விட்டு வந்ததுமே ஃபஸ்ட்டு நான் வந்து பயோட்டின் ப்ரோட்டீன் ட்ரிங்க் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன்.
எனக்கு
எனக்கு வந்து அது ஒரு ட்ரிங்க் மாதிரி கொடுப்பேன். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கஞ்சி மாதிரி கொடுத்துருவேன்.
கஞ்சி
ஏன்னா ஒரு நாள் வந்து நான் சீட்ஸு தனியாக, நட்ஸு தனியாக, ப்ரோட்டீன்ஸ்க்கு தனியாக நான் வந்து டேக் கேர் பண்ண முடியல. அதனால இது எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம கமல் நேச்சுரல்ஸில் இந்த மாதிரி கொண்டு வந்ததே.
சுகர்லாம்
போட மாட்டேன், சுகர் போடாமல் தான் கொடுப்பேன். சுகர் போடாமல் கொடுக்குறதே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்படி குடிச்சு பழகிட்டாங்கன்னா அதுதான் நல்லதும் கூட.
லாஸ்ட்
வீடியோவில் கண்டினியூவேஷன் பார்க்கலாமா? நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, என்னாச்சுக்கா அம்மா தவறிட்டாங்களான்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அண்டு ஆமாங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அம்மா தவறிட்டாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து சொல்கிறேன். என்னால் அந்த விஷயத்த ஷேர் கூட பண்ண முடியல. அம்மா இறந்துட்டாங்கங்கிறத என்னால் நம்பவே முடியல இப்போ வரைக்குமே. ஸோ that யாருக்கிட்டேயும் நான் சொல்ல முடியாத சூழ்நிலையில தான் இருந்தேன். யூடியூப்பில் எங்கேயுமே நான் வந்து ஷேர் பண்ணவே இல்லை. ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் வந்து நினைக்கவே இல்லை. இப்படி ஒன்று நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. அம்மா இல்லாத இவ்வளோ சீக்கிரம் நான் அம்மாவை இழந்துருவேன் அப்படின்லாம் நான் நினைக்கவே இல்லை. எங்கள் அம்மாவும் செம்ம போல்டு. நம்மளோட வீடியோஸ், பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மொதல் நாள் நைட்டு என்கிட்ட 7 மணிக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக, அவ்வளோ போல்டாக, நார்மலாக பேசிட்டு, கதையாக பேசிகிட்டு இருந்த எங்கள் அம்மா மறுநாள் காலையில் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குது. அதை என்னால் ஒருவேளை ஒரு 2 நாள் முடியாமல் இருந்திருந்தால் கூட இவ்வளோ இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நிறைய
பேர் இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ஸோ.
ஷேர் பண்ணலான்னு தான் ஸ்டார்ட் பண்ணேன். அடுத்த வீடியோவில் பேசலாம்.